வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வியாசர்பாடி கால்வாய் 0 பாயிண்ட் பகுதியை ஆய்வு செய்கிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வியாசர்பாடி கால்வாய் 0 பாயிண்ட் பகுதியை ஆய்வு செய்கிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அது வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து தீவிரமாக தமிழ்நாடு அரசும் பல்வேறு துறைகள் கீழே கண்காணித்து வராங்க. துணை முதலமைச்சர் தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல கண்காணிப்பு நடவடிக்கைகளும் திடீர் ஆய்வுகளும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில இன்று பாத்தீங்கன்னா வடசென்னைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய கால்வாய்கள்ல அந்த பணிகள் எவ்வாறு நடைபெற்றிருக்கிறது, சீராக பணிகள் நடைபெற்று வருகிறதா உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொள்கிறார். முதலாவதாக பாத்தீங்கன்னா வியாசர்பாடி கால்வாயில தற்போது துணை முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மழையானது பெய்த நிலையில் இருக்கக்கூடிய வகையிலும் துணை முதலமைச்சர் இந்த ஆய்வு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த கால்வாயோட நீளம் பாத்தீங்கன்னா 1000க்கும் 1050 மீட்டர். இதுல 350 மீட்டர் பணிகள் முடிவற்றிருக்கக்கூடிய நிலையில இருக்கிறது. எனவே இந்த வருட இறுதிக்குள் டிசம்பர் மாதத்துக்குள் இந்த பணிகள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக 3.44 கோடி ரூபாய் ஆகியவர்கள நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பணிகள் எவ்வாறு நடைபெற்றிருக்கிறது, பணிகள் முடிவடைந்த நிலைகள் சரியானதாக இருக்கிறதா உள்ளிட்டவைகளை துணை முதலமைச்சர் ஆய்வு மேற்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் காட்டன் கால்வாய் மற்றும் கொடுங்கையூர் கால்வாய், மணலி மண்டலத்திற்குட்பட்ட இணைப்பு கால்வாய் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து துணை முதலமைச்சர்.